இன்னைக்கு காலையிலேயே குபேரா படம் பார்த்தாச்சு. எங்க குபேரா பெரிய படம் பார்த்துட்டீங்க, அப்புறம் அந்த டிஎன்ஏன்னு ஒரு படம் நல்ல டாக்கில் இருக்குது, அது ஏன் பார்க்கல அப்படின்னு அதை ஏன் விட்டு வைப்பான அதையும் பார்த்துருவோம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னொரு காரணம் என்னென்னா, டிஎன்ஏவுக்கு வந்து பாசிட்டிவான ரிவ்யூஸ்லாம் வந்துகிட்டு இருந்தது. ஏன்னா முன்கூட்டியே பத்திரிகையாளர் காட்சியெல்லாம் போட்டு காட்டியிருந்தாங்க. சரி ஓகே, என்ன தான் அந்த படம் எப்படி தான் இருக்குன்னு போய் பார்க்கலான்ட்டு பார்த்துருந்தோம். குறிப்பாக வந்து நெல்சன் வெங்கடேசன் டைரக்ஷனில் ஒரு நாள் கூத்து, மான்ஸ்டர் மாதிரியான படங்கள், பர்சானா இந்த மாதிரியான படங்கள், வித்தியாசமான படங்கள் எடுத்த நெல்சன் வெங்கடேசன் நீண்ட நாட்களுக்கு பிறகு எடுத்திருக்கிற இந்த படம். குறிப்பாக வந்து atharvaa, அதர்வாவுக்கு ஒரு கம்பேக் கிடைக்காதா அப்படின்னு. முரளி எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தார், முரளி வந்து பிரமாதமான ஒரு ஆக்டர். அப்புறம் அந்த கதை தேர்வு, அப்புறம் புதுமுக இயக்குநர்கள்லாம் வாய்ப்பு கொடுக்கறதுல முரளியை விட்ட ஆளே கிடையாதுங்க. அவருடைய மகன் atharvaa நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ், நல்லா அழகாக இருக்கார். கதை தேர்வில் எங்கேயோ கோட்டையை விடுறாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் நம்ம ஏற்கனவே கூட பேசியிருந்தோம். யார் அவர் கைட் பண்ணுறாங்கன்னு தெரியல. சரி, அது அவருடைய விருப்பம். அதை தாண்டி வந்து இந்த கதையை atharvaa நல்லா தேர்ந்தெடுத்துக்காரு. இந்த கதைக்கு நல்ல அதர்வாவை டைரக்டர் வேலை வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து நிமிஷா விஜயன், மலையாளத்தில் ஒரு சக்க போட்டு போட்டுக்கிட்டு இருக்க ஒரு நடிகை. குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா சித்தா, அப்புறம் வந்து Jigarthanda two, mission chapter one, இந்த மாதிரியான படங்கள்லாம் நிமிஷா விஜயன் நடிச்சிருக்காங்க. ஓகே, இந்த படத்தோடைய கதை என்ன dna அப்படின்னு பொழுது வந்து atharvaa ஒரு இளைஞர், ஒரு மிடில் கிளாஸ் அப்பர் மிடில் கிளாஸை சேர்ந்தவர். அவருக்கு ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா போதை வஸ்துக்கு அடிமையாகி ரொம்ப மீள முடியாத அளவுக்கெல்லாம் ரொம்ப போய் அவரை எடுத்து போய் மறுவாழ்வு இல்லத்தெல்லாம் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை கொண்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிமிஷா விஜயன், நிமிஷா விஜயனுக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியல. வந்து சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவரால், இல்லை ஸ்பெஷல் சைல்டா, இல்லை முணுக்குன்னு அவர் கோபம் வந்துருமா, எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவர் இருக்கிற நிலைமை அப்படியேப்பட்ட ஒரு இதுவாக இருக்குது. அவங்களும் அப்படியே அவர் சுற்றி உள்ளவங்களும் வருத்தப்படுறாங்க. சரி, ஒரு கட்டத்தில் அதர்வாவுக்கும் நிமிஷா விஜயனுக்கும் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. திருமணம் ஆகுது. திருமணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் எப்படி எப்படி இருந்தாங்க, எப்படி இருக்காங்கன்ற விஷயம்லாம் தெரிய ஆரம்பிக்குது. ரைட்டு, இந்த கடந்த காலங்களில் எப்படிலாம் இருந்தோமோ அதெல்லாம் விட்டுருவோம், ஒரு நல்ல தம்பதியாக நம்ம இருப்போம்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்து கையில் கொண்டு வந்து அப்படி காமிக்கிறாங்க. காமிச்ச உடனே நிமிஷா என்ன சொல்கிறாங்க, இது என் குழந்தை கிடையவே கிடையாது, இது என் குழந்தை கிடையாது அப்படின்றாங்க. வந்து சுற்றி உள்ளவர்கள்லாம் பார்க்குறாங்க வந்து என்னையா இது, பழையபடி இந்த பொண்ணுக்கு வந்து மரம் கண்டு போச்சா என்னன்னு தெரியலையே, என்ன விஷயம்னு. ஏன்னா அவங்களுக்கு நம்பகத்தன்மையே இல்லை. ஏன்னா இப்படி அடிக்கடி முரண்டு பிடிக்கிற ஒரு கேரக்டரு. ஆனால் அது ரொம்ப தீர்க்கமாக இல்லை, என் குழந்தை வந்து திருடப்பட்டிருக்கிறது, கடத்தப்பட்டிருக்கிறது, இது என் குழந்தையே கிடையாதுன்னு ஆணித்தரமாக சொல்லவே atharvaa களத்தில் இறங்குறாரு. தன்னுடைய குழந்தையை தேடி போகிறார். அவருக்கு துணையாக ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் பாலாஜி சக்திவேல் வந்து பயணம் பண்ணுறாங்க. அந்த குழந்தைய கிடைச்சதா, அந்த குழந்தையை ஏன் கடத்துனாங்க, அந்த குழந்தையை கடத்துவதற்கான பின்னணி என்ன, இதுதாங்க அந்த dna படம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து. ஓகே, இதுவும் வந்து ஒரு சீரியஸான ஒரு மேட்ரு. இன்றைய காலகட்டத்தில் குழந்தையின்மை, குழந்தை பேர், அப்புறம் இந்த கருத்தரிப்பு மையங்கள், அப்புறம் வந்து கல்யாணம் ஆன உடனே எப்போ குழந்தை பெற்றுக்க போகிறேன்னு பல வீடுகளில் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக நிறைய இந்த குழந்தை தள்ளி போடுறதை தாண்டி ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ குழந்தை பிறக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சில வீடுகள் அது சண்டையாக கூட மாறுதுங்க இப்போய காலகட்டங்களில். இதெல்லாம் மையப்படுத்தி வச்சு செஞ்சுருக்கிற இந்த ஒரு கதை தான் இது. ஒரு ஒரு நல்ல ஒரு முடிவை வந்து சொல்கிறாரு. ரைட்டு, இதெல்லாம் மீறி இந்த படம் எப்படி நமக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்போது, இந்த படம் இந்த குபேரா எப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கச்ச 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 கச்சன்னு போச்சு, அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அப்படியே போகிறதே தெரியலங்க. வந்து கட கட கடன்னு கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போய் இன்டர்வலில் நிறுத்திட்டு செகண்ட் ஹாஃப் இவங்க என்ன சொல்ல போகிறார்கள் அப்படின்பொழுது தான் அப்படியே உருண்டு துருண்டு எனக்கு பார்த்தீங்கன்னா இப்படி நேரடியாக ஒரு சொல்ல வேண்டிய விஷயத்தை ரொம்ப சுற்றி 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 கொண்டு போய் அந்த ஒரு ஒரு சுத்தலில் விட்டு கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அப்படின்னு தோணுது வந்து. இதெல்லாம் மீறி ஒரு நல்ல ஒரு, அதாவது என்ன சொல்கிறது, இந்த விஷயத்தை கையில் எடுத்ததுக்கே வந்து நெல்சன் வெங்கடேசனை பாராட்டியே தீர வேண்டும். அதெல்லாம் மீறி இந்த ஆர்டிஸ்ட்களை வேலை வாங்குனது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து. ஏன்னா atharvaa நடித்து எனக்கு நூறு படம்னு நினைக்கிறேன், நூறு அது அந்த படம் தான் ஓகே அப்படின்னு. அதுக்கு முந்தைய படங்கள் அதுக்கப்புறம் படங்கள்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக அவருடைய ஆக்டிங்கில் பெரிய ஸ்கோப் இருந்த மாதிரி தெரியல. இந்த படத்தில் நெல்சன் பிரமாதமாக வேலை வாங்கியிருக்காரு, அதுதான் சொல்லணும். அது மிக பிரமாதமாக வேலை வாங்கியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி ஒட்டு மொத்தமாக எல்லா கேரக்டரையும் முழுங்குற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நிமிஷா தான். அப்படி வந்து என்ன சொல்கிறது வந்து, நீங்கள் ஜிகர்தண்டாவில் சித்தாவில் இந்த சாப்டர் ஒன்னில் பார்த்த நபரா அப்படின்னு அந்த கேரக்டராகவே மாறி அந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற ஒரு விஷயமாகட்டும். எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த ஒரு முதல் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மலையாள படம் மாதிரி இப்படி போயிட்டு இருக்கிறது, செகண்ட் ஹாஃபில் ஏன் ஒரு மாதிரியான ஒரு சுத்தல் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு. பட் எடுத்துக்கிட்ட அந்த கருப்பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. அதை வந்து இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் வந்து, அதை எப்படி சொல்கிறதுன்னு சொன்னால் அந்த சஸ்பென்ஸ் உடஞ்சி போயிடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, இந்த படத்தில் வேற என்ன தான் ஹைலைட் அப்படின்பொழுது, இந்த ஒரு கதை கருவை வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த கேரக்டரில் நெல்சன் நெல்சன் வெங்கடேசன் மிக திறமையாக வேலை வாங்கியிருக்கிறார். இதெல்லாம் தாண்டி இதே இந்த படத்துலையும் வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லா கொண்டு போயிட்டீங்க, இந்த செகண்ட் ஹாஃப் ஏங்க வந்து அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்குது. இதெல்லாம் மீறி கண்டிப்பாக இந்த புதுமண தம்பதிகள், அப்புறமா வந்து இந்த ஐடி பீப்புளில் இருக்கிற கணவன் மனைவிகள் அவங்களாம் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு. இந்த குழந்தை சார் பிரச்சனைகள், குழந்தையின்மை பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறவங்க, இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, ஏன் சொல்ல வரேன்னா நீங்கள் படம் பார்த்தா புரியும். அது இவங்களாம் அவசியம் பார்க்கணும். அதையெல்லாம் தாண்டி ரெண்டாவது பாதி பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு திரைக்கதையாக அப்படியே போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த படத்துக்கு ரிலீஸுக்கு முன்னே கொடுத்த பில்டப்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாக்களில் பயங்கர பில்டப், ஆஹா ஓஹோ அப்படின்னு. ஒருவேளை அந்த எதிர்பார்ப்போடு நான் போய் அந்த படத்தை பார்த்துட்டேன்னா என்னன்னு தெரியல வந்து. அதனால் வந்து பெரிய இதுவெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் மீறி நீங்கள் ஒரு நாள் கூத்து, மான்ஸ்டர் மாதிரியான படங்கள்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய துணிச்சல் வேணும். அதை வந்து அந்த சூப்பராக எடுத்திருந்த ஒரு விதம் இருக்கு இல்லைங்களா, அதில் நெல்சனை பாராட்டியே தீர வேண்டும். இந்த படம் அது மாதிரியான ஒரு வலுவான ஒரு சப்ஜெக்ட் தான். ஆனால் என்னென்னா, திரும்பவும் நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் மலையாள படம் சொன்னோம் இல்லைங்களா, அதே மலையாள படங்களை எடுத்து பாருங்கள். எந்தெந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு கதையை வச்சு அவங்க பண்ணும்போது லாஜிக் எங்கெல்லாம் மிஸ்டேக் ஆகுது, எங்கெல்லாம் அதை சரி பண்ணலாம், எந்த இடத்துலாம் திரைக்கதை தொய்வாகுதோ அங்கெல்லாம் வந்து ஒரு சுவாரஸ்யத்தை கூட்டி அது வேறு விதமாக கொண்டு போவாங்க. அது மாதிரி இதுலேயும் வந்து கொஞ்சம் அந்த திரைக்கதையில் வேலையெல்லாம் பார்த்துருக்கலாமே அப்படின்னு நமக்கு தோணுது. மற்றபடி டெக்னிக்கலாக ஓகே, இதெல்லாம் ரைட்டு. அப்புறம் டிஎன்ஏன்னு ஒரு டைட்டில் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குபேரா குபேரன் குபேரா ஃபீவர் எங்கே பார்த்தாலும் இருந்துக்கிட்டே இருக்குது. இதை மீறி ஆடியன்ஸ் வருவாங்களா அப்படின்போது நான் பார்த்த ஸ்க்ரீன்ஸில் கூட பாதி பேர் தாங்க இருந்தாங்க, மீதி பேர் அந்த அளவுக்கு இல்லை. இதுக்கு வந்து நான் சிட்டியில் பார்த்தது, அவுட்டர்லாம் எப்படி போய் சேரும் தெரியல. அதர்வாவுக்கு வந்து ஒரு கம்பேக் படமாக இது இருக்குமா, இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கும் பொழுது இல்லை. இது என்னென்னா ஒரு ஒரு வேளை இது ஒரு ஒரு மாஸ் படமாக, ஒரு ஆக்ஷன் படமாக, ஆக்ஷன் படத்தில் ஒரு இட்டு படமாக இருந்ததுன்னா அதர்வாவுக்கு ஒரு கம்பேக்காக இருந்திருக்கும். இது ஒரு கதை சார்ந்த படம். இது வந்து atharvaa தாண்டி மற்ற கேரக்டர்லாம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஹீரோவுக்குன்னு ஒரு தனியான இது கிடையாது. atharvaaக்கு கம்பேக் படமாக எனக்கு எதுவாக இருக்குன்னு எனக்கு தோணுதுன்னா, சிவகார்த்திகேயனுடைய நடிக்கிற அவர் வந்து பராசக்தி சுதா கொங்கரா இயக்கத்தில். ஏன்னா அந்த ஒரு டீசரே பார்த்தீங்கன்னா கலக்கலாக இருந்தது. atharvaaவை ஏதோ வித்தியாசமான முயற்சியில் காட்ட போகிறாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. ஒருவேளை பராசக்திக்காக வெயிட் பண்ணலாம். பராசக்திக்கு பிறகு அவருடைய தந்தை முரளி மாதிரி கதை தேர்வு புதுமுக இயக்குநர்களுடன் சேர்ந்து பணியாற்ற வேண்டும். அது ஏன்னா அது atharvaa கிட்ட வைக்கிற ஒரு சின்ன ஒரு கோரிக்கையாக கூட அதை வச்சுக்கலாம் வந்து. ஏன்னா நிறைய புதுமுக டைரக்டர்லாம் இருக்காங்க, போய் கதை கேளுங்க. உங்கள் உங்கள் அப்பா வந்து பா பார்த்தீங்கன்னா அவ்வளோ புதுமுக இயக்குநர்கள் வந்து உருவாக்குனவர். கேளுங்க, கதை நல்லா இருந்தால் நடிங்க, கதை நல்லா இருந்ததுன்னா கதையை கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த கட்டம் போய்கிட்டே இருக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா சீனியர் நடிகர்களான ரஜினி, விஜய், விஜய்லாம் அரசியலுக்கு போயிட்டார், ரஜினி, அஜித், அப்புறம் கமலஹாசன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வயசில் கலக்கிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் நீங்கள்லாம் ஏன் இப்படி சோட போகிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியெலாம் இருக்குது. இது அட்வைஸாக கிடையாது. எம்ப dna படம் விமர்சனத்துக்கு வந்தால் விமர்சனத்தை மட்டும் பண்ணிட்டு போ, ஏன் atharvaaவுக்கு அட்வைஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அவருடைய தந்தை முரளி மீது உள்ள ஒரு அன்பு தான் காரணம் வந்து. ஓகே, ஒரு நல்ல முயற்சி, ஒரு நல்ல திரைப்படம். ஆனால் ஒரு நல்ல திரைக்கதையாக இதை இன்னும் மெருகேற்றி கொடுத்திருந்தால் dna மனசில் பதியக்கூடிய ஒரு படமாக இருந்திருக்கும் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.